This video sponsored by SBO Digital Marketing. Contact WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சீதா மரம் பழங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சீதா மரத்துக்கு இதை நம்ம வீடியோவில் பார்க்குறது அதனுடைய காய்களாகும். அதற்கு தேவையான அளவு தண்ணீர் பாய்த்து வந்தால் நல்ல தரமான நமக்கு பழங்களை கொடுக்கக்கூடியது இந்த சீதா மரங்கள். நம்ம இந்த சீதா மரங்கள் வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருப்பதனால இது அதனுடைய பூவாகும். சீதா மரத்தினுடைய பூ நம்ம என்ன வீடியோவில் பார்க்குறது சீதா மரத்தினுடைய பூ. வைட்டமின் ஏ சத்து மிக அதிகமாக இருப்பதனால நாம் அனைவருக்கும் இது கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக உள்ளது. அது மட்டும் இல்லை, இந்த பழங்களில் இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், புரதம், கொழுப்பு போன்ற அநேக சத்துக்கள் உள்ளதால் கர்ப்பிணி பெண்களுக்கு மாதமான கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இந்த பழங்களை உண்ணலாம். உண்ணுவதன் மூலம் குழந்தைகள் வளர்ச்சிக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமில்லை, நல்ல தண்ணீர் பாய்த்து வந்தால் நல்ல தரமான பழங்களை நம்ம பறிப்பதற்கு அதனுடைய கிடைக்கும் நமக்கு. இது சீதா மரம் எல்லா தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வளரக்கூடியது. எந்த மரங்கள், எந்த மண் நிலைகள், நீர்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த எந்த இடத்துலையுமே இது வளரக்கூடியது. இதனுடைய விதை இருக்குல்ல, அந்த பழங்களுடைய விதைகளை நம்ம முளைக்க போட்டாலே அந்த சீதா மரம் எளிதில் வளர்ந்து விடும். மற்ற மரங்களைப் போல் கடினமாக இருக்காது, மிக எளிதில் வளர்ந்துவிடும். அது மட்டும் இல்லை, நர்சரியில் நம்ம வாங்கினா அது ஒட்டுக்கண்கள். அதன் மூலமும் நம்ம சீதா மரத்தை நம்ம வளர்த்து அதனுடைய பழங்களை நாம் அனுபவித்து வரலாம்.
இந்த சீத்தா பழங்களில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளதுனால நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பழங்களில் சீத்தா பழங்களும் ஒன்று. இதில் நன்கு பழுத்த பழங்களுடைய விதைகளை நாம் சேகரித்து வைத்து நம்ம எங்கேயாவது நல்ல இடங்கள்ல முளைக்க வைத்தால் மிக எளிதில் வளர்ந்து நமக்கு நல்ல பலனை இந்த சீத்தா மரம் நமக்கு கொடுக்கும். அணில்கள் வந்து இந்த சீத்தா பழங்களை மிகவும் விரும்பி உண்ணக்கூடியது. அந்த பழங்கள் நல்ல விளைந்தவுடன் அதை பறித்து நாம் வீட்டில் தனியாக பழுக்க வைக்க வேண்டும். Okay friends.